சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மக்களே தயாரா? ration அட்டைதாரர்களுக்கு ரூபாய் மூன்றாயிரம் pongal பரிசை அள்ளித்தர காத்திருக்கும் தமிழக அரசு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அதிமுக ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்ட pongal parisu தொகுப்பு திட்டம் திமுக ஆட்சியிலும் தொடர்ந்து வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னர் அப்போதைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ration அட்டைதாரர்களுக்கு தலா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரொக்கத்தை pongal பரிசாக வழங்கினார். இது மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு வந்த முதல் பொங்கலான இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் பரிசு தொகுப்பு வழங்கப்படவில்லை. அது கடுமையாக விமர்சிக்கப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் ஆண்டு pongal parisu தொகுப்புடன் ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட்டது. ஆனால் மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துவதால் நிதி பற்றாக்குறை ஏற்பட்டதாக கூறி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரொக்க பணம் வழங்குவது நிறுத்தப்பட்டு பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு மட்டுமே வழங்கப்பட்டது. இது மக்களுக்கு ஏமாற்றத்தை தந்தது. இந்நிலையில் இந்த ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு சரியாக மூன்று மாதங்களுக்கு முன்பு pongal பண்டிகை வர உள்ளதால் இல்லத்தரசிகளை கவரும் நல்வாய்ப்பாக இதனை பயன்படுத்திக் கொள்ள திமுக அரசு திட்டமிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான pongal parisu தொகுப்புடன் ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என தகவல்கள் வெளியான நிலையில் தற்போது ஒவ்வொரு ration அட்டைதாரர்களுக்கும் pongal பரிசாக ரூபாய் மூன்றாயிரம் வழங்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. pongal parisu தொகுப்பில் ஒருவருக்கு அதிகபட்சமாக எவ்வளவு தொகை வழங்கலாம், அதற்கு எவ்வளவு செலவாகும், அந்த செலவை எப்படி ஈடுகட்டுவது என்பது தொடர்பாக சில தினங்களுக்கு முன் சென்னை தலைமைச் செயலகத்தில் உயரதிகாரிகள் ஆலோசனை நடத்தினர். அதன் அடிப்படையில் ரெண்டு புள்ளி இருபத்தி ஐந்து கோடி கார்டுதாரர்களுக்கு தலா மூவாயிரம் ரூபாய் ரொக்க பணம், தலா ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை மற்றும் முழு கரும்பு ஆகியவை அடங்கிய pongal parisu தொகுப்பு வழங்க அரசு முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. pongal parisu தொகுப்பில் இடம்பெறும் பொருட்கள் தரமானதாக இருப்பதையும் உறுதி செய்ய அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் வழக்கம் போல் ஜனவரி மாத தொடக்கத்திலேயே மக்களுக்கு டோக்கன் வழங்கப்படும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ள தேதியில் மக்கள் தங்களின் ration கடைகளுக்கு சென்று pongal parisu தொகுப்பை பெறலாம் என்றும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.